வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. நம்ம வந்து வாழையோட வந்து இந்த கொடி பீன்ஸ் வந்து நம்ம ஊடு பயிராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதாவது தோட்டத்தை இப்போ வந்து ஒரு ஏக்கரில் வந்து ஆயிரம் கட்டை கத கதலி வாழை போட்டிருக்கோம்னா தோட்டத்தை சுற்றி வர வந்து நம்ம இந்த மாதிரி கறி பீன்ஸு இல்லைனா மற்ற காய்கறிகள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து உங்களுக்கு பெருசாக நோய் தாக்குதல் இல்லைங்கிறதுனால கறி பீன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம இது இப்போ அறுவடைக்கு ஆரம்பிச்சாச்சுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குங்கிறது காட்டணுங்கிறது அந்த பதிவை நான் போடுறேன். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ ஒரு செடிக்கு கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ அளவுக்கு வருதுங்க. இப்போ ஒரு ஏக்கரை சுற்றினா இப்போ ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு செடி கிட்ட வருது. நம்ம அப்படி போடும்போது நல்லா உங்களுக்கு ஒரு ஒரு ஆறு ஏழு கட்டிங் அறுத்தோம்னா கூட நல்லா ரேட் ஆகுதுங்க. இப்போ வந்து மார்க்கெட்டில் அறுபது டு எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு பீன்ஸோட ரேட்டு, கறி பீன்ஸோட ரேட்டு கிலோ. இப்போ நம்ம வாழைக்கான மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த கறி பீன்ஸ்லேயே எடுத்துடலாங்க.